Good evening friends. பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு SAMRUDHI ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பத்தாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா மூணு நம்பர் கொடுத்துருந்தேன். எட்டை பேஸ் பண்ணி வரணும், நாலை பேஸ் பண்ணி வரணும், இல்லை ஒன்பதை பேஸ் பண்ணி வரணும் அப்படின்னு. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வந்திருக்கு. நாலு ஒன்பது நாலு அப்படிங்கிறது இன்றைக்கான ரிசல்ட். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். நேற்று எழுபத்தி அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு மேலே எழுபத்தி எட்டு அல்லது தொண்ணூற்றி நாலு வரணும்னு. அதே மாதிரி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தோம் அப்படின்னா நாலு ஒன்பது மூணு, நாலு தொண்ணூற்றி மூணுங்கிறது நாலு முப்பத்தொன்பதாக வந்துச்சு. இந்த மூணுக்கு பதிலாக நாலு வந்து நாலு தொண்ணூற்றி நாலு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சார்ட் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சார்ட்டில் முந்நூற்றி எழுபது முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு மூணு ஏழு அஞ்சு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நானூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு ரிசல்ட்டு. அஞ்சோட பவர் ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா four double two two nine eight அப்படிங்கிற நம்பர். இப்போ ஃபோர் டபுள் டூ பாஸ் ஆகிருக்கு. ஃபைவ் வந்துச்சுன்னா ஃபைவ் டபுள் டூ. என்ன நம்பர்ஸ் உங்களோட கெஸிங்கில் வருதுன்னு பார்த்துக்குங்க. இங்கே வந்தால் four double two or four two nine அப்படின்னு வரணும். பி போர்டில் உள்ள நைன் எகைன் நைன் வந்துச்சுன்னா நானூற்றி இருபத்தி ஒன்பது. மேலேருந்து கீழேயும் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். ஆல்ரெடி போன மந்தில் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாஸ் ஆச்சு. இல்லை இருபத்தி ஒன்பதுங்கிறது தொண்ணூற்றி ரெண்டாக பாஸ் ஆச்சுன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாஸ் ஆகலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். நாலு நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான ரிசல்ட்டு ஒன்பது நாலு ஒன்பது நாலு.
டி போர்டில் உள்ள ஒன்பது எட்டாக வந்துச்சுன்னா, பி போர்டில் உள்ள ஒன்பது ஏ போர்டு வந்துச்சுன்னா எட்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு, எயிட் நைன் டபுள் டூ வர சான்சஸ் இருக்கும். இல்லை நைனுக்கு பதிலாக ஃபைவ் வந்துச்சு அப்படின்னா எயிட் ஃபைவ் டபுள் டூ வர சான்சஸ் இருக்கும். அடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சைபர் எழுபத்தஞ்சு ரிசல்ட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி நாலு ஒன்பது நாலு. ஸோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோம் அப்படின்னா five double two two eight nine அப்படிங்கிறது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் எட்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் எட்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு இருக்குது. இங்கே ஃபோர் டபுள் டூ இருக்குது. இங்கே ஃபைவ் டபுள் டூ இருக்குது. இல்லை two five two five double two box. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் டபுள் டூ இருக்கும். அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஃபோர் டபுள் டூ, டைரெக்டாக ஃபைவ் டபுள் டூ, ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி ஃபைவ் டபுள் டூ, இந்த மாதிரி. ஏன்னா ரெண்டு சார்ட்டில் இருக்கனால ஸோ டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆல் போர்டில் டபுள்ஸ் சண்டே டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் ஆல் போர்டில் டபுள் டூ ஒன்பது வந்ததுனால எயிட் வந்துச்சுன்னா இருபத்தி எட்டு அல்லது எண்பத்தி ரெண்டு, நாலு வந்ததுனால மூணு வந்துச்சுன்னா அறுபத்தி மூணு அல்லது முப்பத்தி ஆறுங்கிற மூணு நம்பர். அடுத்து இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி இருபத்தி நாலு, நூற்றி எண்பத்தி நாலு, இதில் நாற்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு அல்லது நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலுக்கு பதிலாக நாற்பத்தி மூணு இல்லை நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் இருபத்தி ரெண்டு இருக்குது. நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு. ஸோ அதனால் இருபத்தி எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி கொடுத்ததில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு பாஸ் ஆச்சு. நானூற்றி முப்பத்தி ஒன்பது நானூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு முந்நூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி மூணு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி நாலு. ஸோ நாற்பத்தி மூணு பாஸ் ஆச்சு, நாற்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதில் முப்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு. ஸோ பேலன்ஸ் எகைன் இதை பேஸ் பண்ணியே வந்துச்சு அப்படின்னா எழுபது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை நாற்பத்தி நாலுக்கு பதிலாக முப்பத்தி மூணு வர சான்சஸ் இருக்கும். நாற்பத்தி நாலுக்கு கீழே முப்பத்தி மூணு ஜீரோ வந்துச்சுன்னா எழுபது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். எழுபது வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே எழுபது இருக்குது. கீழே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஜீரோ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஏழு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். ஏழு ஜீரோ பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா எழுநூற்றி ஒன்று டு எழுநூற்றி எழுநூறு டு எழுநூற்றி ஒன்பது. இல்லை ஏ போர்டில் நாலுக்கு பதிலாக அஞ்சு வந்துச்சுன்னா ஐநூற்றி ஏழு, ஐநூற்றி ஒன்று டு ஐநூ சாரி ஐநூறு டு ஐநூற்றி ஒன்பது, இல்லை ஏழ்நூறு டு எழுநூற்றி ஒன்பது. அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு மூணு ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி வருது. அதனால் பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நாலு மூணு ஒன்பது ரிசல்ட்டு, நாலு ஒன்பது ரிப்பீட் ஆகிருக்கு. மூணு ஏழு அஞ்சு ரிசல்ட்டு, இதில் மூணு அஞ்சு ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா மூணு அஞ்சை பேஸ் பண்ணி ஒன்பது இருக்குது. ஸோ எகெயின் ஒன்பது வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரலாம். அதான் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது ஆல்ரெடி பாஸ் ஆச்சு. ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அல்லது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வர சான்சஸ் இருக்கும். அதாவது என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எயிட் நைன் டபுள் டூ, அதாவது டபுள் டூ ஆல் போர்டில் வர சான்சஸ் இருக்கும். ஜீரோ வந்துச்சுன்னா எழுபது ஆல் போர்டில் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா நைன் ஃபைவ் த்ரீ பாக்ஸ், அதாவது five nine three or nine five three.
Double two two eight or eight two, three வந்தால் six three or three six, five three or three five. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த சார்ட்டில் இருந்து என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்து கரெக்டான நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ நாளைக்கும் டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அது மாதிரி செவன் ஜீரோ வந்துச்சுன்னா செவன் ஜீரோ செவன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை ஜீரோ செவன் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் எனி ஒன் நம்பர்ஸ் கரெக்டாக பார்த்து கெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. அது கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். Okay friends, all the best, thank you. நாளையிலிருந்து, அதாவது பதினொன்றாம் தேதியிலிருந்து மெம்பர்ஷிப்காக வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மார்னிங்லேருந்து, அதாவது மார்னிங்கில் பார்த்தோம் அப்படின்னா மெம்பர்ஷிப்புக்காக சம் நம்பர்ஸ் வீடியோ கொடுக்குறேன். அந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். Okay friends, all the best, thank you.